புயல்களுக்கு மத்தியில் பயணிக்கும் அரசாங்கம். X-Press Pearl தரவுகளை அழித்த பேய் யார்? தரவுக் களஞ்சியம் செயலிழப்பு, சரி செய்ய கோடிக்கணக்கில் செலவு. அவன் என்னைத் தாக்கினான், நான் அவனைத் தாக்கவில்லை. மொட்டின் இதழ்கள், மதுரவின் வீட்டில். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை, நிலச்சரிவு, வெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களுடன் கடந்த வாரமாக மிக வேகமாக கடந்தது. ஆனால் அனுரவின் மறுமலர்ச்சி அரசாங்கத்தால் காத்திருக்க நேரமில்லை. எனவே பேரிடர்களுக்கு மத்தியிலும் திசைகாட்டி மூலம் வழியை கண்டுபிடித்து பயணிக்க வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருந்தது. இந்நாடு பல்வேறு துறைகளில் சாதகமாக முன்னேறி வருவதாக பலர் கூறுகின்றனர். இதேவேளை நேற்று விசேட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது. அதாவது தேர்தலுக்கு இடையில் அனுர சொன்ன பாரிய திட்டமொன்றுக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அதற்காக விசேட ஜனாதிபதி செயலணியொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஒரு நிபுணர் குழு மற்றும் பல அமைச்சகங்களுக்கு இடையிலான உறவை கொண்டுள்ளது. ஒரு பணக்கார நாட்டிற்காக, ஒரு அழகான வாழ்க்கைக்காக தூய்மையான இலங்கையை செயல்படுத்த தயாராக உள்ளது. இத்திட்டம் நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. இது ஏற்கனவே சர்வதேச அளவில் கூட பாராட்டுக்களை பெற்றுள்ளது. இலங்கைக்கான அவுஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீவன்ஸ் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் அற்புதமானது எனவும் அதனை தாம் பாராட்டுவதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் அழகாக விளக்கிய ஹினிதும சுனில் செனவி இவ்வாறு கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை பிரகடனத்தில் அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வையானது மூன்று தலைப்புகளின் கீழ் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. கிராமப்புற வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல், தூய்மையான இலங்கை ஆகியனவே அந்த மூன்று தலைப்புகளாகும். இதில் சுற்றுப்புறம் மட்டும் சுத்தம் செய்யப்படுவதில்லை. மனோபாவத்தை சுத்தப்படுத்துதல், பொது பணத்துக்கு பொறுப்பு கூறல், சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுதல் மற்றும் சட்டத்தின் ஆட்சியில் நம்பிக்கை வைத்து மனித நேயத்தை உயர்த்துதல் என்பன அனைத்தும் இதில் ஒரு பகுதியாகும். சுற்றுச்சூழலை மட்டுமின்றி வளர்ந்துள்ள அனைத்து பகுதிகளையும் சுத்தம் செய்வது அரசின் பொறுப்பு என்றார். வேலை சரியாக நடந்தால் முழு நாடும் கரை சேர்ந்துவிடும் என்று அனைவரும் கூறுகிறார்கள். X-Press Pearl தரவுகளை அழித்த பேய் யார்? தரவுக் களஞ்சியம் செயலிழப்பு, சரி செய்ய கோடிக்கணக்கில் செலவு. லஞ்சம் மற்றும் கப்பம் பெறுதல் இந்நாட்டின் அனைத்து துறைகளையும் ஆக்கிரமித்துவிட்டது. ராஜபக்ஷ காலம் பணம் பறிக்கும் காலம் என்று பலர் கூறுகின்றனர். 2021ஆம் ஆண்டு கொழும்பு துறைமுகத்துக்கு அருகில் X-Press Pearl கப்பல் தீப்பிடித்து எரிந்து நாசமான கதையை சிலர் மறந்துவிட்டனர். ஆனால் அந்த அழிவினால் இந்நாட்டின் மீனவ சமூகத்திற்கும் போக்குவரத்து அமைப்புக்கும் ஏற்பட்டுள்ள சேதம் பாரியதாகும். இந்த அழிவு காரணமாக $10 பில்லியன் இழப்பீடு பெற முடிந்தது. ஆனால் அது எப்படி தடுக்கப்பட்டது என்ற தகவல் தற்போது நீதிமன்றத்தின் முன் வெளியாகியுள்ளது. கப்பலின் அழிவு தொடர்பான விசாரணை 3ஆம் திகதியன்று மீண்டும் அழைக்கப்பட்டது. கப்பலின் தகவல்கள் அடங்கிய மின்னஞ்சல் கட்டமைப்பு திட்டமிட்ட வகையில் அழிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மாதவ தென்னகோன் நீதிமன்றில் வெளிப்படுத்தினார்.
கடந்த அரசாங்கத்தின் நீதியமைச்சராக இருந்த விஜயதாச ராஜபக்ஷ கப்பல் தீயினால் இலங்கைக்கு வழங்கப்பட வேண்டிய நட்டஈட்டை சீர்குலைப்பதற்காக இலங்கையர் ஒருவருக்கு 250 மில்லியன் டாலர்கள் இலஞ்சமாக வழங்கப்பட்டதென பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். எக்ஸ்பிரஸ் பேல் கப்பலின் தகவல்கள் அடங்கிய மின்னஞ்சல் கட்டமைப்பை வேண்டுமென்றே நீக்கியது யார் என்பது குறித்த நிபுணர் அறிக்கையை பெற இன்னும் 3 மாதங்கள் ஆகும் என்று பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மாதவ தென்னகோன் கொழும்பு மேலதிக நீதவான் கெமிந்த பெரேராவிடம் தெரிவித்தார். அரச ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் மத்திய தகவல் களஞ்சியம் 4 மாதங்களாக செயற்படாமல் உள்ளது. அதை திருத்த 3 மாதங்கள் ஆகும். இவ்வாறு செயலிழந்த கணினி தரவுத்தளத்தை மீட்டெடுக்க 1,21,00,000 ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று IMB நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த நாட்களில் தேர்தல்கள் நடந்ததால் கொள்முதல் பணிகளை மேற்கொள்ள முடியாது போனதாகவும் திருத்தப் பணிகளை முன்னெடுக்க 3 மாதங்களுக்கு மேல் ஆகும் எனவும் அரச ரசாயன பகுப்பாய்வாளர் தெரிவித்ததாகவும் ஜெனரல் கூறுகிறார். எக்ஸ்பிரஸ் பேர்லின் மின்னஞ்சல் தரவுகளை நீக்கி இலங்கை கடற்பரப்பிற்குள் நுழைவதற்கு துறைமுக மாஸ்டரின் அனுமதியை பெறுவதற்கு கப்பல் நிறுவனத்தின் உள்ளூர் பிரதிநிதி நடவடிக்கை எடுத்ததாக கூறி உள்ளூர் கப்பல் நிறுவனம் மற்றும் அதன் 7 அதிகாரிகளுக்கு எதிரான விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதே தென்னகோன் மேற்கண்டவாறு கூறினார். மின்னஞ்சல் தரவுகள் வேண்டுமென்றே நீக்கப்பட்டதா என்பது குறித்த ஆய்வாளரின் நிபுணத்துவ அறிக்கையை பெற மேலும் 3 மாத கால அவகாசம் வழங்குமாறும் அதன்படி விசாரணையை 3 மாதங்களுக்கு ஒத்திவைக்குமாறும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நீதிமன்றத்திடம் கோரினார். உலகிலும் தெற்காசியாவிலும் மிக மோசமான மற்றும் மிகப்பெரிய கடல் மாசுபாட்டை ஏற்படுத்தும் வகையில் மே 2021 19ஆம் திகதி இலங்கை கடற்பரப்பில் தீப்பிடித்த MV express pearl கப்பலின் தரவு அமைப்பும் பெருமளவிலான மின்னஞ்சல் செய்திகளும் கப்பல் தீப்பிடித்த பிறகு வேண்டுமென்றே நீக்கப்பட்டன என்று பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மாதவ தென்னகோன் மேலும் தெரிவித்தார். இந்த விசாரணையானது பாரதூரமான குற்றச்சாட்டையும் தேசத்திற்கு எதிரான குற்றச்சாட்டையும் உறுதிப்படுத்தும் விசாரணை எனவும் தரவுகளை நீக்குவதற்கு உள்ளூர் கப்பல் நிறுவனமே பொறுப்பு எனவும் தென்னகோன் மேலும் வலியுறுத்தினார். அவன் என்னை தாக்கினான், நான் அவனை தாக்கவில்லை. புதிய பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் சர்ச்சைக்குரிய வேலைகளை செய்து வரும் ராமநாதன் அர்ச்சுனா எம்பி நேற்று முன்தினமும் அதையே செய்தார். எதிர்க்கட்சியின் எம்பியான சுஜித் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வைத்து தன்னை தாக்கியதாக அர்ச்சுனா கூறுகிறார். அப்போது அக்ராசனத்தில் குழுவின் துணைத் தலைவி ஹேமாலி வீரசேகர தலைமை தாங்கி அமர்ந்திருந்தார். அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கு முன்னர் ஐமச பாராளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்தார். மேலும் அவர் தனது உரையின் முடிவில் பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதனின் நடத்தையை குற்றம் சாட்டி பேசினார். நாடகம் நடிக்கு டிக் டாக் செய்யும் பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்ப வேண்டாம். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் டிக்டாக் செய்கிறார். மேடம், அந்த உறுப்பினரை அங்கேயே இருந்து டிக்டாக் பண்ணச் சொல்லுங்க. எதிர்க்கட்சித் தலைவர் நாற்காலியில் அமர்ந்து ஆதிக்கம் செலுத்தியவர்களால் இந்த பாராளுமன்றத்தின் மேலாதிக்கத்தை தக்கவைக்க முடியாவிட்டால் அது குறித்து நடவடிக்கை எடுங்கள் என்று குற்றஞ்சாட்டியவுடன் அர்ச்சுனா எம்பி உடனே எழுந்தார். எதிர்க்கட்சியினரின் குறுக்கீடுகளுக்கு மத்தியில் உரையாற்றிய அவர், நான் முதல் முறையாக இந்த சபைக்கு வந்திருக்கிறேன்.
எனது உரைக்கு எவ்வளவு நேரம் இருக்கிறது என்று கேட்க எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்திற்கு சென்றேன். அப்போது சுஜித் என்ற நபர் அந்த நாற்காலி சம்பவத்தை கூறி என்னை தாக்கினார். உயரிய சபைக்குள்ளேயே எங்களை தாக்கினால் நாங்கள் எப்படி தெருவில் செல்வோம் என்று கூறியதும் நளின் பண்டார எம்பி உடனே எழுந்தார். எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகத்திற்கு வந்த இந்த எம்பி எதிர்க்கட்சித் தலைவரின் செயலாளர் முன்னிலையில் மிகவும் அநாகரிகமாக நடந்து கொண்டார். அசிங்கமான வார்த்தைகளை சொன்னார். இதுகுறித்து சபாநாயகரிடம் புகார் அளிப்போம். அவருக்கு கல்வி இருந்தாலும் அறிவு இல்லை. எனவே இந்த விஷயத்தை விசாரிக்க அவரை வேறு இருக்கையில் அமரச் செய்யுங்கள். அப்போது எழுந்த சுஜித் சஞ்சீவா, நான் அவரை தாக்கினேன் என்று அவர் கூறுகிறார். அப்படி எதுவும் நடக்கவில்லை. நான் அதை முற்றிலும் மறுக்கிறேன். அவர்தான் என்னை மிரட்டினார் என்றார். மொட்டின் இதழ்கள் மதுரவின் வீட்டில். கடந்த செவ்வாய்க்கிழமையன்று சிலிண்டர் மூலம் தேர்தலில் களமிறங்கிய மொட்டு கட்சியின் உறுப்பினர் குழுவைச் சேர்ந்த சுமார் 50 பேர் கொழும்பில் உள்ள முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரின் வீட்டில் ஒன்று கூடி எதிர்கால வேலை திட்டம் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளனர். அது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகேவின் வீடு. SP Dissanayake, Ramesh Pathirana, Kanchana Wijesekera, Premanath C Tholawatta, Prasanna Ranatunga, Mahindananda Aluthgamage உள்ளிட்டோர் வந்துள்ளனர். அங்கு நடந்த உரையாடல் முக்கியமானது. சிலிண்டருக்கு எதிர்காலம் இல்லை. இனி சிலிண்டருடன் இந்த பயணத்தை தொடர முடியாது. அப்படியானால் நாம் புதிய அரசியல் அமைப்பை உருவாக்க வேண்டும். தற்போதுள்ள அனைத்து அரசியல் அமைப்புகளும் பிரச்சனைகளை உருவாக்கியுள்ளன. ஆமாம், இனிமேல் சுதந்திர கட்சியையோ மொட்டையோ நம்ப முடியாது. ஆனால் எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இதே மாதிரி சிந்திக்கும் பழங்காலத்தவர்களுடன் எதிர்காலத்தில் இந்த பயணத்தில் செல்ல முடியாது. புதிய சிந்தனைகளும் இளம் ஆற்றலும் உள்ளவர்கள் இதில் சேர வேண்டும். அப்படியானால் எதிர்க்கட்சிகளின் சக்திகளை ஒன்று திரட்டி ஆலோசித்து புதிய பயணத்தை மேற்கொள்ளும் சக்தியை உருவாக்க நடவடிக்கை எடுப்போம் என்ற வகையில் அந்த கலந்துரையாடல் நீடித்துள்ளது. இது தொடர்பாக மற்ற கட்சிகளுடன் விவாதிக்க ஒரு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் தலைவராக ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார். ஆனால் இது ஒரு சட்ட ஒப்பந்த அமைப்பாக புதிதாக தொடங்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் புதிய ஜனநாயக கட்சியின் இரு தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிகளுக்கு என்ன நடந்தது என்று பார்த்தீர்கள் தானே? எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். எல்லாமே சட்டப்படி ஒப்பந்தம் செய்யப்பட வேண்டும் என்று SP கூறியுள்ளார். அதன் பிரகாரம் பிரேமநாத் சி தொலவத்தவும் மதுர விதானகேவும் சட்டத்தை உருவாக்கி தேவையான உடன்படிக்கைகளை தயாரிக்கும் பணியை மேற்கொண்டுள்ளனர். அங்கு ஒவ்வொரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பேச வாய்ப்பு வழங்கப்பட்டது. எங்கே தப்பு பண்ணினோம் என்று எல்லாரும் பேசிக்கொண்டார்கள். கஞ்சன விஜயசேகரவை தேசிய பட்டியலிலிருந்து பாராளுமன்றத்திற்கு அனுப்புமாறு முன்னாள் ஜனாதிபதியை வற்புறுத்தவும் தீர்மானித்துள்ளனர். இதன்போது மதுர விதானகே தயாரித்த கேக்குடன் பணியாள் ஒருவர் சபைக்கு வந்தார். இங்கு என்ன செய்தோம் என்று யாராவது கேட்டால் அமைச்சர் மகிந்தானந்தவின் பிறந்த நாளை கொண்டாட விருந்து வைத்தோம் என்று கூறுவோம் என்று கூறி மகிந்தானந்தாவை கேக் வெட்ட அழைத்தார் மதுர.
அதன் பின்னர் அந்த நிகழ்வு விருந்தாக மாறியது. அது முடிந்து வீடு திரும்பிய எஸ்பியை ஊடகங்கள் சூழ்ந்து கொண்டன. எங்கே சென்றீர்கள் என்று கேட்டதும் சாப்பிடச் சென்றேன் என்று சிரித்துக்கொண்டே எஸ்பி சொன்னார். ஆனாலும் ஊடகங்களிடமிருந்து தப்ப முடியவில்லை. எங்கே சென்றீர்கள், எதற்காகச் சென்றீர்கள், என்ன நடந்தது என்று ஆயிரம் கேள்விகள். பதிலளித்த எஸ்பி, என்னை கோபப்படுத்த வேண்டாம், சாப்பிடத்தான் சென்றேன் என்று கூறிக்கொண்டே தனது வாகனத்தை தேடினார். எங்கே என் வாகனம்? கொஞ்ச நேரத்தில் வாகனம் வந்ததும் அதில் அவர் ஏறிக்கொண்டார்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.